வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர் வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தெலுங்கானா எல்லா பக்கமும் போய் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கார். யார்? அண்ணாமலை. அவர் ஆல் இண்டியா ஃபிகர் மாதிரி ஆயிடுவார். அவர் ஜெயிச்சிட்டாருன்னா தலைவர் மட்டும் இல்லை, இங்கே தலைவராக இருப்பார், கேபினட் மந்திரி, ஃபினான்ஸு, டிஃபென்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுக்க சான்ஸ் இருக்குன்றாங்க. கேபினட் மந்திரியாகவும் கொடுக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவர் மூணு வருஷமாக உழைச்சிருக்காரு, அதுக்கு ஒரு அங்கீகாரம். இல்லை அவர் வேண்டாம் நான் ரெண்டு வருஷம் பார்க்க போகிறேன்னா அதுக்கும் ஓகே. அது என்ன செய்கிறாங்கன்னு தெரில. ஏன்னா இப்போ வேண்டான்னு சொல்லியுமே மோடி தான் நிற்க வச்சார் கோயம்புத்தூரில். ஜெயிச்சா அவர் வேண்டான்னு சொன்னாலும் அவங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்கலான்னு நினைக்கலாம். தலைவராகவும் இருப்பார். ஏன்னா தெலுங்கானா பண்டி சஞ்சய் அப்படி தான் மந்திரியாக இருந்து அந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு தொகுதி வின் பண்ணி பதினஞ்சு தொகுதி நெருக்கடி திமுகவுக்கு இருக்குது அப்படின்னு உளவுத்துறை திமுகவுக்கு சொல்லியிருக்கு. Almost twenty two seats. இது ஏடிஎம்கே பற்றி சாப்டரில் இல்லை. அப்போது அது ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தான். ஏடிஎம்கே ஒன்றும் வரல, ரெண்டு மூணு சீட்னா அப்போயே முடிஞ்சுது. செங்கோட்டை போய் ரெடியாக இருக்கார். அங்கே என்ன ரிவால்ட் ஆக போகுதுன்னு தெரியாது. மாற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி கைதாகலாம். இந்த ஏன்னா இந்த ட்ரக்கு பிரச்சனை இருக்குது, எல்லாம் விசாரணை பண்ண அப்புறம் கைது வரும். ஜாபர் சாதிக்கு எல்லாத்தையும் சொல்லியிருப்பா அப்படி. அப்போ இந்த பக்கம் பிரச்சனை இருக்குது டிஎம்கேக்கு. அப்போ இதில் என்ன நினைக்கிறாருன்னா, ஏற்கனவே நம்ம தான் பிரைமர் பிரைம் மினிஸ்டர் ஆவோம் அப்படின்னு ஒரு கனவு கண்டார். சீஃப் மினிஸ்டருக்கே எப்படியோ எதை எதோ அட்ஜஸ்ட் பண்ணி வந்தது. அந்த அளவுக்கு ஒன்றும் செய்யலை மக்களுக்கு. மூணு ஆண்டு அவங்களே சொல்லிக்க வேண்டியதான் தன்னைத்தானே, அப்படி பண்ண இப்படி பண்ண. சரி, இப்படி இருக்கும்போது திமுக வந்ததுலேருந்து எதுவுமே செய்யலை. ஆனால் கூட்டணி மட்டும் இன்டாக்டாக இருந்தது. ஏன்னா சந்தா கூட்டணி இல்லையா, இன்டாக்டாக இருந்தோன்னே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்சாங்க. நாற்பது நம்மதே, நாடு நம்மதே, இந்த மாதிரிலாம் உளறி திரிஞ்சாங்க. எவன் சும்மா ஓட்டு போட அவன் போகிற இடத்துல விரட்டி அடித்தான் திமுக கேண்டிடேட்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, அமைச்சரில் கூடி. என்ன அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இந்த மாதிரி வருது. அது என்ன இருக்கோ அதானே வரும். நீ சும்மா உளவுத்துறையில் கேட்டுட்டு இருந்தால் அப்புறம் புதுசாக எதாவது மாறிட போகுதா? ஒன்றும் மாற போகிறதில்ல. அப்போது ஆக்சுவலாக வரும்போது என்ன வரும்ன்றது வேறு. ஏன்னா க கண் க கைப்புண் முன்னாடியே பார்த்து எலெக்ஷன் டைம்லேயே விரட்டி அடித்தானுங்க எம்எல்ஏ மந்திரியெல்லாம். ஏன்னா அந்த லட்சணத்தில் அவலம் ஆட்சி நடக்குது. ஸோ அவருக்கு ஒன்றும் தெரிஞ்சு நடக்குதா, பாதி தெரியாமல் சொல்கிறது இல்லையா, சொன்னாலும் புரிஞ்சுக்கிறாரா, இந்த மாதிரி நிறையா கொஷின் கேட்குறாங்க. யார்? ஸ்டாலின்.
ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தொகுதிகள் குறைவாக வரும்போது நான் மாவட்ட செயலர் இது பண்ணுவேன் அது பண்ணுவேங்கிறாரு. அவங்களுக்கு என்னென்னா, எப்பட்றா ஏடிஎம்கே பிஜேபி தனியாக நிற்கிது, நம்ம இவ்வளோ இன்டாக்டாக இருக்கோம் அப்படி அவங்க எண்ணம். அது இல்லை, களம் மாறிடுச்சு அண்ணாமலைனால். அதை எலெக்ஷன் வரும்போது தான், ரிசல்ட் வரும்போது தான் அவங்களுக்கு புரியும் அப்படின்னு நமக்கு புலப்படுது. எப்போவுமே திமுக கூட்டணியோடு தான் அரசியலில் பிகினிங்லேருந்தே நின்று இருக்குது. அப்போ தான் அவங்களுக்கு ஏதாவது சீட்டு வரும். இப்போது இன்டாக்டாக இருந்தும் அண்ணாமலையும் பழனிசாமி பிரிஞ்சு நின்றும் இப்படி கேடு கட்டத்தமாக தோக்குதுன்னா பயம் வந்து போச்சு. என் மக்கள் ஏதோ அப்படி ஏதோ வாய் சப்படால் பண்ணி செய்கிறமோ செய்யலையோ கொள்ளையடிச்சு போயெல்லாம் நினச்சாங்க. அண்ணாமலை வந்துட்டார். இப்போ அவர் சரியாக வேலை செய்யலைன்னு எடப்பாடி சொல்கிறாரு, இவரும் கேட்டிருக்காரு நாங்களாம் சரியாக செஞ்சோன்னு. அது கிடையாது. சனாதனத்தை பேசினது, மக்களுக்கு ஒன்றும் செய்யாதது, மூணு வேண்டாம், இதெல்லாம் சேர்ந்து சுழட்டி அடிச்சிருக்கு அண்ணாமலை என்ன சுனாமி மூலமாக. ஏன்னா அப்போ போகிற இடத்துலையும் சொல்லிட்டார், இதை செய்யலை அது செய்யலைன்னு தொகுதி வாரியாக பாத யாத்திரை. இனி இந்த பொய் சொல்கிற பப்பெல்லாம் வேகாது என்ன. அதனால் இந்த தேர்தல் ரிசல்ட் வந்தனையும் ஒரு திராவிடம் காலி, இன்னொரு குறைஞ்ச காலத்துக்குள்ளே இன்னொரு திராவிடம் காலியாக போகுது. அது தன்னைத்தானே மாய்த்து அது திமுக, அதுதான் நடக்க போகுது. ஸோ இதில் என்ன அல்டிமேட்டும் பார்த்தீங்கன்னா, சேச்சுரேட்டட் அந்த அந்த மீ அதுக்கு மேலே போக சான்ஸ் இல்லை, அவ்வளோதான் அதோட இலக்கு. அந்த கொள்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுதான் திராவிடம். அது என்ன வேலை, அது ஒன்றுமே தெரியாது. திராவிட மாடல் என்னென்னு அர்த்தம் தெரியாது யாருக்கு. ஸோ அது அழிஞ்சு ஒழிஞ்சு போக போகுது, கண்ணு முன்னாடி பார்க்க போகிறோம். இனி வந்து அண்ணாமலையாக தான் விடிவு வரும். வே யார் நீங்கள் இப்போ தலைவர் பார்த்தாலும் ஒன்றும் சினிமா துறையிலேருந்து வந்தவங்களாம் இன்னும் இது அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது. அதெல்லாம் சும்மா சினிமா நம்பி இனி போனால் தமிழகம் அவ்வளோதான். கேரளாக்காரன் படம் பார்ப்பான், அரசியலை தனியாக பார்ப்பான். அந்த மாதிரி இந்த சினிமாவை நம்பின கட்சியெல்லாம் தவிர்த்துட்டு இனி சினிமாவை ஒட்டி வர கட்சிகளையும் விட்டுட்டு அண்ணாமலை நம்பி வந்தால் தான் இனிமேல் டெல்லியில் பாஜக எல்லா ரீஜனல் பார்ட்டியும் அழிஞ்சிரும், காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு. இதை ஒட்டி வந்தால் தான் தப்பிக்கும் தமிழகம். அறுபது ஏழு வருஷமாக குப்பையாக போச்சு. அது மக்கள் கையில். பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.